அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். இன்றைய பதிவில் படுபட்சி நாட்கள் என்றால் என்ன? படுபட்சி நாட்கள் என்றால் செயலற்ற நாட்கள், அதாவது வளர்பிறையில் செயலற்ற நாட்கள், அதாவது படுபட்சி, அதாவது எந்த கிரகங்களுக்கு இந்த படுபட்சி நாட்கள் வருகின்றன அப்படிங்கிறத ஒரு பாடல்கள் மூலமாக பார்க்கலாங்க. தானென்ற சனியுடனே குருவல்லூரு தனியருக்கண் வெள்ளிதனில் ஆந்தையாகும், தேனென்ற திங்கள்தனில் காகமாகும், செவ்வாய்க்கு கோழியது தினமாகும், ஏனென்ற புதனுக்கு மயில்தான் ஆகும், இவை பொல்லா நாட்கள் என்று அகழ்ந்தார்கள் மைந்தா, காணென்ற இந்த நாள் ஆகாதப்பா கருதியே குருமுனி முன் கணித்தார்பாரே. இதனுடைய விளக்கம் பார்த்திங்கன்னா, வளர்பிறையில் வரும் சனிக்கிழமை வியாழக்கிழமை வல்லூறு பட்சியின் படுபட்சியாகும். ஞாயிற்றுக்கிழமை வெள்ளிக்கிழமை ஆந்தை பட்சியின் படுபட்சியாகும். திங்கட்கிழமையில் காகம் பட்சியின் படுபட்சியாகும். செவ்வாய்க்கிழமைகளில் அதாவது கோழி பட்சியின் படுபட்சியாகும். புதன்கிழமையில் மயில் பட்சியின் படுபட்சியாகும். மேற்கண்ட படுபட்சி நாட்கள் பொல்லாத நாட்கள் என்று குருமுனி முன் அகத்தியர் கணித்து சொல்லியிருக்கிறார். அனைவரும் பார்த்து பயனடைய வேண்டும். மேலும் விவரங்கள் அறிய என்றும் புலிப்பாணி என்ற ஜோதிட தலைப்பை பாருங்கள். இந்த படுபட்சி நாட்களில் பார்த்திங்கன்னா இந்த தோஷங்கள் நீக்க ஒரு பாடல்கள் உள்ளது. எனது அடுத்த பதிவில் அந்த பாடல்களை பார்க்கலாம். அந்த பாடல்களை பாடினால் படுபட்சி தோஷங்கள் நீங்கும். அனைவருக்கும் வணக்கம். நன்றி, வணக்கம், நல்வாழ்த்துக்கள்.